Avi Ulagin Vidhigal. எல்லோரையும் ஒரே விதத்தில் உங்களால் நடத்த முடியாது. யாரேனும் தவறு செய்வதை ஒரு நல்ல ஆன்மா பார்த்தால் அக்கணமே அவர் அந்நபரிடம் அதை பற்றி கூறுவார். அல்லது அந்நபர் எங்கே தவறியிருக்கிறார் என்பதை அந்நபரிடம் சாமர்த்தியமாக எடுத்துரைப்பார். பிறகு அந்நபர் மேம்பட்டுள்ளது குறித்து அந்த ஆன்மா பெருமகிழ்ச்சி அடைவார். இங்கு அந்த மோசமான ஆன்மாவுக்கு உதவுவது ஒன்றே நோக்கமாக இருந்தது. மோசமான ஆன்மாக்கள் மற்றவர்களுடைய தவறுகளை அவர்களுக்கு சுட்டி காட்டுவர். ஆனால் அதில் அவர்கள் பெருமிதம் கொள்வர், அந்நபர்களை கேலி செய்வர். இது ஒரு விதமான பழிவாங்கல் நடவடிக்கையே. ஆனால் ஒரு நல்ல ஆன்மாவோ தான் ஒருவரை மேம்படுத்தியிருக்கிறோம் என்று மகிழ்ச்சி கொள்கிறார். நீங்கள் ஒரு உயர்ந்த நிலையில் இருந்தால் உங்கள் ஆழ்மனம் உங்களை வழிநடத்தும். ஆனால் நீங்கள் ஒரு தாழ்வான நிலையில் இருந்தால் சரியான தீர்மானங்களை மேற்கொள்வது உங்களுக்கு கடினமாக இருக்கும். நல்ல காரியங்கள் என்று எடுத்துக்கொண்டால் ஒரு நல்ல ஆன்மாவுக்கு செய்யப்படுகின்ற ஒரு நல்ல காரியம் அந்த ஆன்மா மேம்பட உதவுகிறது. ஆனால் அதே நல்ல காரியம் ஒரு மோசமான ஆன்மாவுக்கு செய்யப்பட்டால் அது நேர்மாறான விளைவை கொடுக்கும். அதாவது தனக்கு செய்யப்படுகின்ற ஒரு நல்ல காரியத்தை அந்த மோசமான ஆன்மா பலவீனத்தின் ஒரு அடையாளமாக பார்ப்பார். பிறகு சூழ்நிலையை தனக்கு சாதகமாக பயன்படுத்திக் கொள்வார். எடுத்துக்காட்டாக, ராகவன் உங்கள் வீட்டிற்கு வருகிறான் என்று வைத்துக் கொள்வோம். அவன் சாப்பிடுவதற்கோ அல்லது பருகுவதற்கோ ஏதேனும் கொண்டு வர நீங்கள் உள்ளே செல்லும் போது அவன் உங்கள் வீட்டிலிருந்து பணத்தை திருடிவிடுகிறான். நீங்கள் மீண்டும் அந்த அறைக்குள் நுழையும் போது என்ன நிகழ்ந்திருக்கிறது என்பதை நீங்கள் கண்டுகொள்கிறீர்கள். எனவே நீங்கள் அவனுக்கு இன்னும் சிறிது பணத்தை கொடுத்துவிட்டு, திருடுவதற்கு பதிலாக நீ என்னிடம் கேட்டிருக்க வேண்டும், நானே உனக்கு பணம் கொடுத்திருப்பேன் என்று கூறுகிறீர்கள். அவன் மனம் வேதனை கொள்கிறது. என்னை மன்னித்து விடுங்கள், நான் இனி ஒருபோதும் திருட மாட்டேன் என்று அவன் கூறுகிறான். அவன் ஒரு நல்ல ஆன்மா. ஆனால் அவன் லேசாக சபலப்பட்டு விட்டான். அல்லது அவனுக்கு ஏதோ ஒரு பெரிய தேவை இருந்திருக்கலாம். ஆனால் அவன் இனி நிச்சயமாக திருடமாட்டான் என்று நான் நம்புகிறேன். ஆனால் மோசமான ஆன்மாக்களிடம் நீங்கள் இதே போல நடந்து கொண்டால் அவர்கள் தங்கள் திருட்டை தொடர அது அவர்களை மேலும் ஊக்குவிக்கும். அவர்கள் உங்களை பார்த்து சிரித்துவிட்டு உங்களையும் இன்னும் பலரையும் மேலும் பல முறை ஏமாற்ற முயற்சிப்பார்கள். இது உங்களை ஒரு தாழ்வான நிலைக்கு அனுப்பிவிடும். எனவே நீங்கள் ஒருவருக்கு செய்கின்ற ஒரு நல்ல காரியம் உங்கள் இருவருக்கும் நல்லதாக அமையக்கூடும். ஆனால் அதே காரியத்தை நீங்கள் இன்னொருவருக்கு செய்யும் போது அது உங்கள் இருவருக்கும் பாதகமாக அமையக்கூடும். மன்னித்தல் விஷயத்திலும் இது பொருந்தும். நீங்கள் ஒரு நல்ல ஆன்மாவை மன்னித்தால் தான் மேம்படுவதற்கு அவர் தன்னால் இயன்ற அளவு சிறப்பாக முயற்சி செய்வார். அவர் எங்கே தவறு இழைத்திருக்கிறார் என்பதை அவருடைய ஆழ்மனம் அவருக்கு உணர்த்திவிடும்.
ஆனால் நீங்கள் ஒரு மோசமான ஆன்மாவை மன்னித்துவிட்டு அவர் எங்கே தவறியுள்ளார் என்பதை நீங்கள் அவரிடம் கூறாமல் விட்டுவிட்டால் அவர் உங்களை பார்த்து சிரிப்பார், உங்களை முட்டாள் என்று அழைப்பார், மீண்டும் தன் தீய செயல்களை தொடர்வார். நீங்கள் அவரை ஊக்குவித்துள்ளதால் நீங்களும் தாழ்ந்து விடுகிறீர்கள். எனவே பூமியில் வாழ்கின்ற எல்லோரும் ஒரே மாதிரியானவர்கள் அல்ல. எல்லோரையும் ஒரே விதத்தில் உங்களால் நடத்த முடியாது. உங்கள் பிரச்சனைகளை துணிச்சலுடனும் ஒரு புன்னகையுடனும் இப்போதே எதிர்கொள்ளுங்கள். உங்கள் உலகில் அனைத்து வசதிகளையும் மகிழ்ச்சியையும் அடைவது ஒருபோதும் சாத்தியமில்லை. பிரச்சனைகள், சிரமங்கள், துயரங்கள், நோய்கள் ஆகியவற்றை நீங்கள் எதிர்கொண்டாக வேண்டும். ஏனெனில் பிரச்சனைகள் இல்லாமல் புவியுலகில் உங்களால் வாழ முடியாது. பிரச்சனைகளை நீங்கள் எப்படி எதிர்கொள்கிறீர்கள் என்பதுதான் மிகவும் முக்கியம். அவற்றை துணிச்சலோடும் ஒரு புன்னகையோடும் நீங்கள் எதிர்கொள்ள வேண்டுமே அன்றி அவற்றிலிருந்து ஒருபோதும் விலகி ஓட முயற்சிக்க கூடாது. மேன்மேலும் பல பிரச்சனைகள் எப்போதும் முளைத்து கொண்டுதான் இருக்கும். எனவே உங்களுடைய அனைத்து பிரச்சனைகளையும் துணிச்சலோடும் மகிழ்ச்சியோடும் நீங்கள் எதிர்கொள்வது உங்களுக்கு சிறப்பானதாக அமையும். நீங்கள் ஒரு நல்ல ஆன்மாவாக இருந்தாலோ அல்லது ஒரு நல்ல ஆன்மாவாக இருக்க உண்மையிலேயே நீங்கள் விரும்பினாலோ கடவுள் உங்களோடு எப்போதும் இருக்கிறார் என்று உறுதியாக நீங்கள் நம்பலாம். அவர் மீது நம்பிக்கை வையுங்கள். அவரிடம் பிரார்த்தனை செய்யுங்கள். அவருடைய வழிகாட்டுதலை கேளுங்கள். உங்களுடைய உண்மையான பிரார்த்தனைகளுக்கு எப்போதும் விடையளிக்கப்படும். பிறரிடம் எதிர்மறை தன்மையை எப்போதும் ஊக்குவிக்காதீர்கள். தீயவற்றை எதிர்த்து போராட உங்களுக்கு துணிச்சல் இல்லை என்றால் தீயவற்றையும் மோசமான மக்களையும் தவிர்த்து விடுவது நல்லது. அவர்களிடமிருந்து எப்போதும் விலகியே இருங்கள். ஏனெனில் அவர்களும் அவர்களுடைய தாக்கமும் உங்களுக்கு எப்போதும் தீங்கு விளைவிக்கும். உங்கள் அதிர்வுகள் பாதிக்கப்படும். நீங்கள் நிச்சயமாக ஒரு தாழ்ந்த நிலைக்குள் தள்ளப்படுவீர்கள். மோசமான மக்கள் எங்களை சுற்றி எல்லா இடங்களிலும் இருக்கும்போது தீவினையை எப்படி எங்களால் தவிர்க்க முடியும் என்று புவிவாழ் மக்கள் கேட்பர். புவியுலகில் மோசமான ஆன்மாக்கள் ஏராளமானோர் இருக்கின்றனர் என்பது எங்களுக்கு புரிகிறது. நீங்கள் அவர்களோடு பேசலாம், அவர்களுடைய அண்டை வீட்டில் வசிக்கலாம். ஆனால் ஒருபோதும் அவர்களோடு நட்பு கொள்ளாதீர்கள். ஒரு சிறு உரையாடல், ஒரு தலையசைப்பு, ஒரு புன்னகை ஆகியவற்றோடு நிறுத்தி கொள்ளுங்கள். பிறகு அங்கிருந்து நகர்ந்து விடுங்கள். ஆனால் ஒருபோதும் பாசாங்குக்காரராக இருக்காதீர்கள். தேவை எழும்போது அவர்களுக்கு உதவி செய்யுங்கள். ஆனால் தீய விஷயங்களை செய்வதில் அவர்களை ஒருபோதும் ஊக்கப்படுத்தாதீர்கள். அவர்களுக்கு துணை போகாதீர்கள். நீங்கள் அவர்களோடு நட்பாக இல்லாவிட்டால் அவர்களில் பெரும்பாலானோர் உங்களிடமிருந்து விலகி இருப்பார்கள். அவர்களை ஒரு குறிப்பிட்ட தூரத்திலேயே வைத்திருங்கள். ஏனெனில் அப்படிப்பட்ட மோசமான மக்களை ஒரு சாதாரணமான நல்ல ஆன்மாவால் ஒருபோதும் மேம்படுத்த முடியாது.
ஆனால் நல்ல ஆன்மாக்களுக்கும் உண்மையிலேயே தங்களை மேம்படுத்திக் கொள்ள விரும்புகின்ற ஆன்மாக்களுக்கும் உதவுங்கள். தீய ஆன்மாக்களை கையாளும் போது தாங்கள் தவறான வழிகளுக்கு சென்று விடாமல் அந்த ஆன்மாக்களை மட்டும் மேம்படுத்தக்கூடிய வலிமை கொண்ட நல்ல ஆன்மாக்கள் ஒரு சிலர் இருக்கின்றனர். நல்ல ஆன்மாக்கள் கூட மோசமான மற்றும் தீய ஆன்மாக்களின் தாக்கத்திற்கு ஆளாவதால் மோசமான ஆன்மாக்களை மேம்படுத்துவது கடினம். விஷயங்களை ஓர் ஆன்மீக கோணத்திலிருந்து பாருங்கள். குறுக்கு புத்தி கொண்ட தீய மனிதர்களால் ஒருபோதும் நேராக சிந்திக்கவோ அல்லது செயல்படவோ இயலாது. நல்ல ஆன்மாக்களால் ஒருபோதும் முறையற்ற அறிவுரையை வழங்க முடியாது. தங்கள் சக மனிதர்களை தவறான பாதையில் செலுத்த முடியாது. ஒரு தீய மனிதன் தண்டனை அனுபவிக்கும் போது அதை கண்டு மகிழ்ச்சி கொள்வது ஒரு பாவ செயலா? அதை நாம் இப்போது பார்க்கலாம். 1. தீயவர் ஒருவர் ஒரு பாடம் கற்றுக்கொண்டார் என்றும் மற்றவர்களை துன்புறுத்துவதிலிருந்து தடுக்கப்பட்டார் என்றும் தன்னை மேம்படுத்துவதற்கு அவருக்கு ஒரு வாய்ப்பு வழங்கப்பட்டுள்ளது என்றும் அவர் மேம்படுத்துவதற்கு நிச்சயமாக ஒரு சாத்தியக்கூறு இருக்கிறது என்றும் நினைத்து நீங்கள் மகிழ்ச்சி அடைந்தால் அது இயல்பானது. யார்தான் மகிழ்ச்சி கொள்ள மாட்டார்கள்? 2. பழியுணர்வை மனதில் வைத்து கொண்டு நீங்கள் மகிழ்ச்சி அடைந்தால் அது ஒரு பாவச் செயலாகும். எனவே ஒரு விஷயத்திற்கு எப்போதும் இரண்டு பக்கங்கள் இருக்கின்றன. விஷயங்களை நீங்கள் எப்படி பார்க்கிறீர்கள், நீங்கள் அவற்றுக்கு எப்படி செயல்விடை அளிக்கிறீர்கள், உங்கள் உள்நோக்கம் என்ன ஆகியவற்றை அது சார்ந்துள்ளது. ஜாதகங்கள் உங்கள் மீது தாக்கம் ஏற்படுத்த அனுமதிக்காதீர்கள். ஜாதகங்கள் தொடர்பான ஒரு முக்கியமான விஷயத்தை நாங்கள் உங்களுக்கு தெளிவுபடுத்த விரும்புகிறோம். செய்தித்தாள்களில் ஜோதிட பகுதியில் இடம்பெறுகின்ற உங்களுடைய வாராந்திர கணிப்புகளையும் தினசரி கணிப்புகளையும் நீங்கள் படிக்கும்போது அவை உங்கள் மனதில் ஒரு பாதிப்பை ஏற்படுத்துகின்றன. உங்கள் எண்ணங்கள் சக்தி வாய்ந்தவை. நீங்கள் படிக்கின்ற விஷயங்கள் உங்கள் எண்ணங்கள் மீது தாக்கம் விளைவிக்கின்றன. அதன் விளைவாக உங்கள் ஜாதக கணிப்புகள் என்ன சொல்கின்றனவோ விஷயங்கள் அதன்படி நடக்கின்றன. எனவே உங்கள் ஜாதகம் கூறியது சரிதான் என்று நீங்கள் கூறுவீர்கள். ஜாதகம் அல்லது முன்கூட்டிய கணிப்பு என்பது பலவீனமான மனதை கொண்ட மக்களுக்கு மூளைச்சலவை செய்வதற்கான ஒரு விஷயம்தான். ஒன்று நிகழ வேண்டும் என்று நீங்கள் விரும்பினால் பெரும்பாலான விஷயங்களில் உங்கள் நேர்மறை எண்ணங்கள் நிச்சயமாக உங்களுக்கு உதவும். ஜாதகம் கூறுவது தவறு என்று உங்கள் ஆழ்மனதிற்கு தெரியும். ஆனால் அது சரி என்று உங்கள் ஸ்தூல மனம் நினைக்கக்கூடும். உங்கள் ஆழ்மனம் உண்மையை அறியும். ஜாதகம் கூறுவது தவறு என்றால் உங்கள் ஆழ்மனம் உங்களோடு ஒத்துழைக்காது. எனவே நீங்கள் ஏமாற்றம் அடைய வேண்டாம். நிகழ்கின்ற அனைத்துமே கடவுளின் விருப்பம் என்று நினைத்து அவர் உங்களை முறையாக வழி நடத்துவதற்காக அவருக்கு நன்றி கூறுங்கள். உங்கள் விருப்பப்படி செயல்படுங்கள். ஜோதிடர்களையும் அவர்களுடைய கணிப்புகளையும் நம்பி ஏமாந்து விடாதீர்கள். இவை அனைத்தும் உங்களையும் உங்கள் தேர்ந்தெடுப்புகளையும் பொறுத்த விஷயம். சக்தியை நல்லவற்றுக்கும் பயன்படுத்தலாம், மோசமானவற்றுக்கும் பயன்படுத்தலாம். சக்திகளை அனுப்புதல் மற்றும் பெறுதல். உங்கள் உலகத்திடமும் ஆவி உலகத்திடமும் இந்த ஒட்டுமொத்த பிரபஞ்சத்திடமும் ஒரு சில குறிப்பிட்ட சக்திகள் இருக்கின்றன. இந்த சக்தி சில இடங்களில் வலிமையானதாகவும் வேறு இடங்களில் அவ்வளவு வலிமை இல்லாததாகவும் இருக்கிறது. ஆனால் அது எப்போதும் இருந்து கொண்டே இருக்கிறது. ஆவியுலகில் நாங்கள் அந்த சக்தியை உருவாக்க தேவையில்லை. ஏனெனில் எங்கள் மனமே எங்கள் சக்தியின் பிறப்பிடமாக இருக்கிறது. இந்த சக்தியை நாங்களாகவே சுலபமாக கைவசப்படுத்தி விடுகிறோம். ஆனால் புவியுலகில் இந்த சக்தியை நீங்களாகவே எப்படி கைவசப்படுத்துவது என்பதை நீங்கள் புரிந்து கொண்டிருக்கவில்லை. எனவே நீங்கள் மின்சாரத்தை சார்ந்திருக்கிறீர்கள். மின்சாரம் என்பது இந்த சக்தியின் மிக தாழ்ந்த ஒரு வடிவமாகும். சில மனிதர்களால் எங்களுடைய செய்திகளை பெற்றுக்கொள்ள முடியும். ஏனெனில் பெறுவதற்கான சக்தி அவர்களுக்கு இருக்கிறது. சிலருக்கு அனுப்பக்கூடிய சக்தி இருக்கிறது. சிலருக்கு ஏராளமான சக்தி இருக்கிறது. மற்றவர்களுக்கு அது சற்று குறைவாக இருக்கிறது. பெறுதல், அனுப்புதல் ஆகிய இரண்டு சக்திகளும் அதிர்ஷ்டக்கார நபர்கள் சிலருக்கு இருக்கின்றன. இவ்விரண்டு சக்திகளும் சரியாக பயன்படுத்தப்பட்டால் உங்களுக்கும் உங்களை சுற்றி இருக்கின்றவர்களுக்கும் அவை ஏராளமான நன்மைகளை செய்யும். நல்ல ஆன்மாக்கள் இறைவனுக்கு வெகு அருகே இருப்பதாலும் அவர்களுடைய ஆழ்மனம் அவர்களுக்கு வழிகாட்டுவதாலும் அவர்கள் இந்த சக்தியை நல்ல விஷயங்களுக்காக பயன்படுத்துகின்றனர். ஆனால் இதே சக்தி மோசமான மனிதர்களிடம் இருந்தால் அது மிகவும் ஆபத்தானது. ஏனெனில் அவர்களால் அந்த சக்தியை தீய காரியங்களுக்கு பயன்படுத்த முடியும். சக்தி ஒன்றுதான், ஆனால் அதை நல்ல காரியங்களுக்கு பயன்படுத்துவதும் தீய காரியங்களுக்கு பயன்படுத்துவதும் அந்தந்த தனிநபரின் கைகளில்தான் உள்ளது. பலவீனமான மனம் கொண்டவர்களிடம் இந்த சக்தி இருப்பது அதிக ஆபத்தானது. ஏனெனில் அவர்கள் அகங்காரம் கொள்கின்றனர், அதை தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்துகின்றனர். இது அவர்களை கீழ்மட்ட தளங்களுக்கு அழைத்து சென்று விடுகிறது. அங்கிருக்கும் எதிர்மறையான ஆன்மாக்கள் மேலும் அதிக தவறுகள் செய்வதற்கு அந்நபரை தூண்டுகின்றனர். இந்த சக்தியை பெற்றுள்ள நல்ல ஆன்மாக்கள் பிரார்த்தனை செய்து ஒருமித்த கவனம் செலுத்தி தங்கள் மனதை தாங்களாகவே மனமுவந்து ஒரு நல்ல ஆவி உலக ஆன்மாவுக்கு உங்கள் அன்புக்குரிய ஒருவர் கொடுக்கும்படி நாங்கள் அறிவுறுத்துகிறோம். பூமியில் நீங்கள் ஒரு நல்ல வாழ்க்கையை வாழ அந்த நல்ல ஆன்மாவால் உங்களை வழிநடத்தவும் உங்களுக்கு உதவவும் முடியும். ஒத்தவை ஒத்தவற்றை ஈர்க்கும். எனவே மோசமானவை மோசமானவற்றை ஈர்க்கின்றன, நல்லவை நல்லவற்றை ஈர்க்கின்றன. இந்த சக்தியை பெற்றிருக்கின்ற மோசமான ஆன்மாக்களுக்கும் தங்களை மேம்படுத்திக் கொள்வதற்கான ஒரு நல்ல வாய்ப்பு இருக்கிறது. இந்த சக்தியை ஒரு தீயவர் பயன்படுத்துவது மிகவும் ஆபத்தானது என்பதை நினைவில் கொள்ளுங்கள். மக்களை கீழ்மட்ட தளங்களுக்கு கூட்டிச் செல்வதற்கு எதிர்மறை ஆன்மாக்கள் காத்து கொண்டிருக்கின்றனர். எனவே பலவீனமான மனம் கொண்ட நல்ல ஆன்மாக்களே இந்த சக்தியை வளர்த்து கொள்ள தயவு செய்து முயற்சிக்காதீர்கள். ஒரு மோசமான ஆவி உங்கள் மனதை தன் கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வந்துவிட்டால் அதை வெளியே துரத்துவது உண்மையிலேயே கடினம் என்பதை மறந்துவிடாதீர்கள். ஆவியுலக ஆன்மாக்களிடமிருந்து உதவி கிடைக்க வேண்டும் என்றால் எப்போதும் ஆசுவாசமாகவும் அமைதியாகவும் இருங்கள். நீங்கள் பதற்றமின்றி இருக்கும்போது மட்டுமே ஆவியுலக ஆன்மாக்களால் உங்களை வழிநடத்த முடியும். கடவுள் மீது விசுவாசம் கொள்வதற்கு நீங்கள் கற்றுக்கொள்ள வேண்டும். கடவுள் மகத்தானவர். ஜோதிடர்கள் மற்றும் அவர்களை போன்றவர்களை நம்பாதீர்கள். அதற்கு பதிலாக சர்வ வல்லமை வாய்ந்த கடவுள் மீது முழுமையாக விசுவாசம் கொள்ளுங்கள். அவர் மீது நீங்கள் வைக்கின்ற உண்மையான விசுவாசம் அதிசயங்களை நிகழ்த்தி காட்டும். அவர் சர்வ வல்லமை வாய்ந்தவர் என்பதால் யாராலும் அவருக்கு எதிராக செயல்பட முடியாது. நீங்கள் துன்பங்களையும் பிரச்சனைகளையும் அனுபவித்துக் கொண்டிருந்தால் அது உங்கள் கர்மவினை என்றும் சோதனை என்றும் பயிற்சி என்றும் கருதி அவற்றை துணிச்சலாகவும் மகிழ்ச்சியாகவும் எதிர்கொள்ளுங்கள். உங்களுடைய உண்மையான பிரார்த்தனைகள் உங்களுக்கு பெருமளவு உதவும். உங்கள் மனதை எப்போதும் சுறுசுறுப்பாக வைத்திடுங்கள். யாருக்கும் தீங்கு விளைவிக்காதீர்கள். அப்போது ஆவியுலக ஆன்மாக்கள் மூலமாக கடவுளிடமிருந்து நேரடியான உதவியும் வழிகாட்டுதலும் உங்களுக்கு கிடைக்கும். உங்களுடைய உண்மையான பிரார்த்தனைகளும் கடவுள் மீது நீங்கள் வைக்கின்ற உண்மையான விசுவாசமும் எந்த ஒரு பிரச்சனையிலிருந்தும் உங்களை மீட்டுவிடும். நீங்கள் புவியுலகில் இருப்பதால் அங்கு பிரச்சனைகள் இருக்கத்தான் செய்யும். ஆனால் நீங்கள் அவற்றை எதிர்கொள்ளத்தான் வேண்டும். எனவே ஒரு புன்னகையோடும் துணிச்சலோடும் அவற்றை எதிர்கொள்ளுங்கள். கடவுள் மீதான உங்கள் விசுவாசமும் உங்களுடைய உண்மையான பிரார்த்தனைகளும் எங்களுக்கும் நிச்சயமாக பேருதவியாக இருக்கும். ஏனெனில் நாங்கள் உங்களை தொடர்பு கொள்வதையும் உங்களை வழிநடத்துவதையும் உங்களுக்கு உதவுவதையும் அது எங்களுக்கு சுலபமாக்கி கொடுக்கும். ஓம். தொடரும்.